சமுதாய சொந்தங்களுக்கும் மற்றும் சக தமிழ்குடி உறவுகளுக்கும் வணக்கம். சில தினங்களுக்கு முன்பு பிரபல பின்னணி பாடகி சுசித்ரா அவங்க வந்து இப்போ பேட்டி கொடுத்துருந்தாங்க. முன்னாள் கணவரை பற்றி சில தகவல்கள் பகிர்ந்திருந்தாங்க. அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேணாம் சுசித்ராவுடைய முன்னாள் கணவர் பேசக்கூடிய ஒரு ஆடியோ வந்து மிகப்பெரிய அளவில் வைரலாகிக்கிட்டு இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா அந்த ஆடியோவில் குறிப்பிட்ட ரெண்டு சமுதாயத்தை வந்து ரொம்ப தரைக்குறைவாக பேசியிருந்தார். அவர் என்ன பேசியிருந்தாருன்னா, பரமுண்டைங்க பள்ள முண்டைங்க தான் இப்படி பேசுவாங்க அப்படின்னு ஒரு மண்ணோட பூர்வக்குடியாக இருக்கக்கூடிய பறையர் மற்றும் பள்ளர் சமுதாயத்தை பற்றி தவறாக பேசியிருக்கிறாரு. இந்த மாதிரி நபர்கள் வந்து பேசுகிறத வந்து நம்ம இன்னமும் பொறுத்துக்கிட்டு இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நபர்களுக்கு வந்து நம்ம தக்க பதிலடி கொடுக்கணும். நம்மளோட சமுதாயத்தில் வந்து நிறைய வழக்கறிஞர்கள் இருக்கீங்க. இந்த மாதிரி நபர்கள் மீது நீங்கள் வழக்கு தொடர்ந்து இந்த நபர் வந்து பொதுவெளியில் வந்து பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும் இந்த ரெண்டு சமுதாயத்தை பற்றி தவறாக பேசினதுக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நபர்கள் வந்து நம்மளோட சமுதாயத்தை வந்து திரும்ப திரும்ப இந்த மாதிரி பேசுகிறத நம்ம எப்பொழுதும் அனுமதிக்கக்கூடாது. நம்மளோட சமுதாயம் ஒற்றுமையாக இல்லாதனால தான் இந்த மாதிரி கண்ட நாயெல்லாம் வந்து நம்மளோட சமுதாயத்தை பற்றி பேசுது. இதை வந்து நம்ம வந்து தடுத்து நிறுத்தணும்.